அனைவருக்கும் வணக்கம். கீரைகளும் அவற்றின் பயன்களும். வல்லாரை கீரை ஞாபக சக்தியை அதிகரிக்கும். அகத்தி கீரை வாய்ப்புண் வயிற்றுப்புண் நீக்கும். தூதுவளை கீரை இருமல் சளி நீக்கும். முருங்கை கீரை மலச்சிக்கலை நீக்கும். பெருங்குறிஞ்சா கீரை மாதவிடாயின் போதான குருதிப்பெருக்கை குறைக்கும். குத்துப்பசலை கீரை சிறுநீர் கடுப்பை நீக்கும். துத்திக்கீரை மூல நோயை நீக்கும். சண்டிக்கீரை வாத நோயை குணமாக்கும். மணித்தக்காளி கீரை வயிற்றுப்புண் நீக்கும். முடக்கத்தான் கீரை மூட்டு வலியை போக்கும். கங்கூன் கீரை தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும். முளைக்கீரை கண்களிற்கு குளிர்ச்சியை கொடுக்கும். பொன்னாங்கானி கீரை உடலுக்கு மினுமினுப்பை ஏற்படுத்தும். குப்பைக்கீரை மலத்தை இளகலடையச் செய்யும். மொசுமொசுக்கை கீரை இருமல் சளி நீக்கும். மூக்கரட்டை கீரை சிறுநீரை பெருக்கும். தொய்யல் கீரை உடலை வலுப்படுத்தும். அம்மான் பச்சரிசி கீரை உடற்சூட்டை தணிக்கும். கொடித்தோடை கீரை உயர்குருதி அமுக்கத்தை குறைக்கும். வெந்தயக்கீரை வயிற்று உப்பிசம் அஜீரணத்தை நீக்கும். சிறுபுரிஞ்சா கீரை நீரிழிவு நோயை குணமாக்கும். சொடக்கு தக்காளி கீரை நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். கறிவேப்பிலை கீரை கொலஸ்ட்ரால் உருவாகுவதை தடுக்கும். புளியாரை கீரை பசியை தூண்டும். நாய்வேளை கீரை வாயுவை வெளியேற்றும். நன்றி.